நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதியும் நம்ம இவர் அழகர் இருக்கால ரெண்டு பேருமே வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். என்னதான் தர்மலிங்கம் வந்து பக்காவாக பிளான் போட்டு எல்லாத்தையுமே பிரிச்சிருந்தாலும் மறுபடியும் எல்லாருமே வந்து அப்படியே ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அழகர் வந்து நம்ம தர்மலிங்கத்துக்கு எதுக்கு அவரோட ஆட்டத்தை வந்து தொடங்கிட்டார். தர்மலிங்கம் வந்து ஆடி போயிட்டார். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம தமிழ் வந்து வீட்டுக்கு வெளியிலே தான் உட்காந்துருக்காங்க ஆண்டாளோட வீட்டில். அப்போ வந்து அந்த இடத்துல அழகர் வந்து வராங்க. என்ன தமிழ் நல்லா ஜாலியாக இருக்க போலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அங்கிள், என்ன பண்ணுறது லீவில், அதனால தான் ஜாலியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் காரெல்லாம் நிற்கிது, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எங்கள் அப்பா வந்துட்டார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ உங்கள் அப்பா வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் சொல்கிறாங்க. ஆமாம் அங்கிள், எங்கள் அப்பா கூட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்க அப்பா வந்து பேச மாட்டானோ, நான் தான் போய் பேசணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்காரு. இல்லை அப்பா வந்து நேற்று நைட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார், உங்களை வந்து திட்டிட்டேன்னு சொல்லிட்டு பேசுங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து பார்த்தா பாரதியும் ஆதியும் வந்து வெளியில் வராங்க. ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாருமே பேசுகிற மாதிரி தெரில. இங்கிட்டு தமிழை வந்து அழகரை பார்க்காங்க, அங்கிட்டு பாரதி வந்து ஆதியை பார்க்காங்க. யாராவது ஒரு ஆள் பேசுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் ரெண்டு பேருமே பேசலை. விறுவிறுன்னு ஃபஸ்ட்டு வந்து அழகர் வந்து திரும்பி வீட்டுக்குள்ளேயே போயிட்டார். அதை பார்த்தோன்னே ஆதியும் மறுபடியும் திரும்பி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஆண்டாள் வந்து போய் தர்மலிங்கத்திட்ட வந்து உண்மையை கேட்காங்க. இங்கே பாருங்கள், ஒளிவு மறைவு இல்லாமல் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் வந்து நம்ம மாப்பிள்ளையை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனை யார் ஏற்றுக்கிட்டா, அவனை எனக்கு பிடிக்காது சரியா, என் பிள்ளைக்கு வந்து அவனை பிடிச்சிருக்கு, அதனால நான் அவனை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் வந்து மறுபடியும் என்னை குழப்பாதீங்க, ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம அழகர் வந்து வராரு. என்ன மாமா என்னை பேசினா தூக்கமே வராது போலயே, அத்தை எனக்கு கொஞ்சம் வெண்ணி மட்டும் வச்சு கொடுங்களேன், தொண்டை கரகரங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லட்சுமி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அனுப்பி வச்சுட்டு என்ன மாமா தனியாக தனியாக போய் ரகசியமெல்லாம் பேசியாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவர் வந்து ஆடி போயிடுறாரு. என்னடா நம்ம ஸ்வேதா கூட பேசுனதை இப்படி கரெக்டாக கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ என்னடா சொல்கிற, தனியாக போய் பேச வேண்டிய விஷயத்த தனியாக தாண்டா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன மாமா தனியாக போய் ஸ்வேதா கிட்ட பிளானெல்லாம் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, எல்லாத்தையுமே கேட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கேட்டால் கேள்றா, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது, உன்னையையும் அந்த ஆதியையும் தனித்தனியாக பிரிப்பேன்டா, ஃபஸ்ட்டு என் வேலையாக தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ உன்னால் எங்களை பிரிக்கவே முடியாதையா, நீ இப்போ பார்த்துக்கிட்டே இல்லை சில்லற வேலை, இது மாதிரி நீ 1000 பார்த்தாலும் நாங்கள் திருப்பி திருப்பி ஒன்று சேர தான் போகிறோம் சரியா, நீ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாப்போமா செய்யட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ எனக்கே போட்டியா, இங்கே பாரு நான் வந்து போட்டின்னு என்கிட்ட வந்துருச்சுன்னா நான் வந்து ஜெயிக்காம விட மாட்டேன் சரியா, இனிமேல் பார்ப்போம், நீயா நானா பார்த்துருவோம்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து மாசா வந்து வசனம் பேசிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஆண்டாள் வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டுறாங்க. என்னடி இப்போ தான் வந்து இந்த வீட்டுக்கு வர தோணுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. இல்லடி சும்மா தான் வந்தேன், உங்களை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அங்கனக்குள்ளே வந்து பார்த்தா தர்மலிங்கம் இருக்கார். பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து மைண்டே சரியில்லை. சரிடி நான் தமிழுக்கு ஸ்கூலுக்கு விடணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே தர்மலிங்கம் வந்து ஆத்தாடி பாரதி என்னம்மா வந்தவொடனே எதுவும் பேசாமல் போகிற, என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா நான் எதுக்குப்பா உங்களை மன்னிக்கணும், எனக்கு என்ன நடக்க வேண்டியிருக்கோ அதான் நடக்கும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து ஏங்க காப்பி கேட்டீங்க, காப்பி குடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி லட்சுமி கேட்காங்க. இல்லைம்மா வேண்டாம்மா, பாரதி வந்து என்னை இப்படி பேசுனது வந்து எனக்கு மனசு சரியில்லைம்மா, எனக்கு வயிறு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க அந்த இடத்துல இருந்து. அடுத்த சைடில் வந்து வீட்டில் வந்து ஒரு பெரிய ஆண்டி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மாமா மாமா சொல்லிட்டு வராங்க. யாரா அது மாமா மாமான்னு சொல்லிட்டு வராங்க. எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன யார் மாமா மாமான்னு சொல்லிட்டு வரீங்க, யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. யார் நீ வந்து தர்மலிங்கம் பிள்ளை தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் தான் உங்கள் சித்தி, ஒரு வகையில் உனக்கு அம்மா முறை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சித்தியா அம்மாவா, எனக்கு இப்படிப்பட்ட யாருமே தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் உங்கள் அப்பன் சொல்லலையோ, உங்கள் அப்பனங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தர்மலிங்கம் வந்து வராரு. ஆமாம் யார் இந்தம்மா இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்ன தர்மலிங்க மாமா என்னை மறந்துட்டீங்களா, என்ன ஊருக்கு ஒதுக்குப்புறமா இடத்த வாங்கி ஒரு கொட்டகையை போட்டு என்னை இங்கே தங்க வச்சுட்டு இங்கே வந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வாரமா யாருமா நீ யாருன்னே தெரியாது, இங்கே வந்து அலப்பறை கூட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொல்கிறாரு. என்ன மாமா உங்களை நம்பி நான் கழுத்தில் தாலியெல்லாம் வாங்கிட்டேன், என்னைய போய் யாருன்னு கேட்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன தாலி வாங்கிட்டா என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, ஊரில் உடனடியாக ஊரில் வந்து பஞ்சாயத்தை கூட்டுங்க, என்னையும் வந்து கலட்டி விட்டுருங்க, இவர் கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு பக்கம் லட்சுமி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தா இருத்தா, எனக்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க என்னங்க நீங்கள் தீபாவளிக்கு வந்து ஆண்டாள் கையில் வேட்டு பட்டுருச்சு, 2 நாள் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே இங்கேயே இருந்துட்டீங்களே, என்னங்க நான் உங்களை நினச்சி எத்தனை நாளுங்க அந்த கொட்டைக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க அதான் நீங்கள் ஊருக்கு அவுட்டரில் வந்து இடம் வாங்குறேன்னு சொல்லியிருந்தீங்களா, என்னை ஏமாற்றிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அந்த ஆண்டி வந்து சரி நீங்கள் வந்து என்னை மறந்துட்டீங்க, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே நம்ம அழகு இருக்கால, அத்தை போகாதீங்க அத்தை போகாதீங்க அத்தை, வாங்கத்தை வாங்கத்தேன்னு சொல்லிட்டு கையில் நைஸ் 500 ரூபாய் கொடுத்து எக்ஸ்ட்ரா நடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தர்மலிங்கம் வந்து அதை பார்த்துறாரு. டேய் இது உன்னோட வேலை தானா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு லட்சுமி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆத்தா சும்மா இரு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு வந்து தர்மலிங்கம் வந்து பதறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.